இந்த இஸ்ரேல் ஈரான் போரில் ஈரான் சக்தி வாய்ந்த ஏவுகணையை பயன்படுத்துகிறது. ஈரான் தன்னிடம் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் இருப்பதாகவும், இஸ்ரேல் மீது ஏற்கனவே அதிநவீன ஆயுதங்களை ஏவத் தொடங்கியுள்ளதாகவும் பேசுகிறது. ஈரானின் துணை இராணுவ புரட்சிகர காவல்படை புதன்கிழமை இஸ்ரேலை நோக்கி ஹைப்பர்சோனிக் ஃபட்டா 1 ஏவுகணைகளை ஏவியதாக கூறியது. ஹைப்பர்சோனிக் ஆயுதங்கள் என்பது ஒளியின் வேகத்தை விட 5 மடங்கு வேகம், மணிக்கு சுமார் 3,800 மைல்கள், மணிக்கு 6,100 கிலோமீட்டர் வேகம். அது ஏவிய ஏவுகணை ஃபட்டா 1 குறைந்தபட்ச வெற்றியை பெற்றுள்ளது. ஈரான் 400க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவியுள்ளதாகவும், 40க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் சேதம் அல்லது உயிர் இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இஸ்ரேல் கூறுகிறது. ஜெருசலேமுக்கு எதிராக தெஹ்ரான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்துவது இது முதல் முறை அல்ல. மேலும் நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பல்வேறு தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.